எனது அன்பான வணக்கம். நாமங்க இந்த இணைச்சொற்கள் அப்படின்னு இலக்கணத்தில் உண்டு. நாம் madhisoodi tamil இலக்கணம் தான் படிச்சிட்ருக்கோம். அதில் இணைச்சொற்கள் அப்படிங்கிறத நாம் பயன்படுத்துவோம். இந்த இணைச்சொற்கள் அப்படிங்கிறது வாக்கியங்களில் பயன்படுத்தும் போது அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும், நமக்கு பேச்சு ரொம்ப இனிமையாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சொற்களை நாம் பயன்படுத்துகிறோம். இந்த இணைச்சொற்கள் பொருளுக்கு வலு கொடுக்கும். வலுன்னா இன்னும் வலிமையாக, ஆணித்தரமாக, அழுத்தம் திருத்தமாக அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம் பாருங்க. அந்த அழுத்தம் திருத்தமாக அப்படின்னு சொல்கிறோம்ல, இதெல்லாம் இணைச்சொற்கள் தான். இப்போ நான் பேசும்போதே அழுத்தம் திருத்தமாக அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அது ரொம்ப மிக எளிதில் உங்களுக்கு அது புரியும்படியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த சொற்களை பயன்படுத்துகிறோம். இதை என்ன பண்ணுறாங்கன்னா மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. நேர் இணை, எதிர் இணை, செறி இணை அப்படின்னு. இந்த இணை அப்படின்னாலே இரண்டு இரண்டாக வருவதை தான் நாம் இணை சொற்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நேர் இணை அப்படின்னா ஒரே பொருளை தரக்கூடிய இரண்டு சொற்கள். அதாவது அதை எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, பொருள் இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே பொருளை தரக்கூடிய இரண்டு சொற்களை சேர்த்து சொல்கிறது. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய இந்த சீரும் சிறப்பும் போற்றி புகழ அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வரக்கூடிய சொற்களை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரே பொருளை தரக்கூடிய இணை சொற்களை நேர் இணை சொற்கள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இப்போ இதில் பாருங்களேன், சீரும் சிறப்புமா வாழணுங்க. இந்த உலகத்தில் வாழும்போது மணமக்களை வாழ்த்தும் போது என்ன சொல்லுவோம்? சீரும் சிறப்புமாக நீங்கள் வாழுங்கள், இந்த உலகம் போற்றி புகழுமாறு நீங்கள் வாழுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ மழை பெய்யுது அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ரோடெல்லாம் ஒரு சேரும் சகதியுமா இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். மழை பெய்தால் ரோடு எப்படி இருக்குது, சாலை எப்படி இருக்குது, சேரும் சகதியுமாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். நாடும் நகரமும் மிகச்சிறப்பாக இருந்தன அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பேரும் புகழும் வாங்கும்படியான வாழ்க்கை நமக்கு அமையணுங்க. பேரும் புகழும் இல்லைன்னா என்ன பெரிய வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. பேரும் புகழும் ஈடும் இணையும் அவருக்கு சொல்ல முடியாது. வள்ளுவருக்கு ஈடும் இணையும் யாருமே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அந்த மாதிரி வரும்போது ஈடும் இணையும். சான்றோர்கள் கல்வி கேள்விகளில் மிகச்சிறந்து விளங்கினர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ கல்வி கேள்வி கண்ணும் கருத்துமாக இருக்கணும். வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா நாம் செய்யும் செயல்களில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ரத்தமும் சதையுமா நானும் என் நண்பனும் இருந்தோம்.
ரத்தமும் சதையுமா கணவனும் மனைவியும் வாழ்ந்தார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது ரத்தமும் சதையுமாக. ஊரும் பேரும் அப்படின்னு சொன்னாலும் இவன் நல்லா ஊரும் பேருமா இருக்கணும்ப்பா அப்படின்னு ஆசீர்வதிக்கிறோம்ல, அது ஊரும் பேரும். உற்றார் உறவினர்கள் என்ன சொல்லுவாங்களோ, இப்படி ஒரு காரியத்தை நீ பண்ணிட்டு வந்து நிற்கிறியே, உற்றார் உறவினர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போது உற்றார் உறவினர்கள். காடுகரை அப்படின்னா வெள்ளம் காடுகரையை கடந்து போயிட்டு அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி காடுகரை. இந்த கத்திரிக்காயை பாருப்பா, வாடி வதங்கி கிடக்கு. இந்த கீரையை பாரு, வாடி வதங்கி இருக்கு. அந்த குழந்தை ஏன் வாடி வதங்கின மாதிரி இருக்குது, ரொம்ப சோர்ந்து போயிருக்கோ அப்படிங்கிற அந்த பொருளை எல்லாம் பேசும்போது வாடி வதங்கி. யாரையாவது நம்ம இங்கே வேகமாக வா அப்படின்னு கூப்பிடும்போது ஆடி அசைஞ்சு வர்றாங்க அப்படின்னா வேகமாக வரல, மெதுவாக வராங்க அப்படிங்கிறத உணர்த்துறது தான் ஆடி அசைந்து. இந்த மாதிரி வரக்கூடிய இணை சொற்களை நம்ம என்ன சொல்கிறோம்னா நேர் இணை சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது எதிர் இணை சொற்கள் அப்படின்னு சொன்னால் எதிர் எதிர் பொருளை தரும், ஆனால் ரெண்டும் சேர்ந்து தான் வரும். எதிர் எதிர் பொருளை தருவதாக இருக்கும். இப்போ பாருங்களேன், வாழ்வும் தாழ்வும். வாழ்வது அப்படிங்கிறது உயர்ந்து இருக்கிறது, தாழ்வது அப்படிங்கிறது என்ன, தாழ்ந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை நடத்துவது. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், தாழ்வது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வாழ்வும் தாழ்வும். இரவும் பகலும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இரவும் பகலும் அப்படின்னா இரவுங்கிறது ஒரு பொழுது, பகலுங்கிறது ஒரு பொழுது. அப்போ இரவும் பொழுதும், இரவும் பகலும் அப்படின்னு சொல்லும்போது இரண்டு பொழுதுகளை அடுத்தடுத்து குறிப்பதாக இருக்கிறது. அதனால் நாம் இதை என்ன சொல்கிறோம், இரவும் பகலும் அப்படின்னு நாம் குறிப்பிடுறோம். அடுத்தது கீரியும் பாம்பும். ஐயா எப்போ பாரு கீரியும் பாம்பும் மாதிரி ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ என்ன பொருள், கீரியும் பாம்பும். கீரியும் பாம்பும் என்னைக்காவது சேர்ந்து இருந்து பார்த்துருக்கீங்களா நீங்கள்? சேர்ந்து இருக்காது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், கீரியும் பாம்பு மாதிரி. அந்த வீட்டில் இந்த கணவனும் மனைவியும் கீரியும் பாம்பும் மாதிரி எந்நேரம் சண்டைப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல. கீரியும் பாம்பும், மேடும் பள்ளமும். ஒன்றும் மேடாக இருக்கணும், இல்லை பள்ளமாக இருக்கணும். மேடும் பள்ளமுமா இருக்குது போகிற பாதையெல்லாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அங்கும் இங்கும், ஏன் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு கிடக்கிற அப்படின்னு சொல்லும்போது அங்கும் இங்கும். இப்போது நம்ம சொல்கிறோம் வறுமை என்பது அங்கும் இங்குமா அங்கங்கே ஒவ்வொன்றா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம சொல்கிறோம்ல. அங்கங்கே அப்படிங்கும்போது என்ன வந்துடுது, எதிரிணை வந்துடுது. அந்த மாதிரி அங்கும் இங்கும், அன்றும் இன்றும், அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அன்றும் இன்றும், வாழ்வும் தாழ்வும். அதே மாதிரி வியாபாரம் எப்படிங்க இருக்குது? ஏற்ற இறக்கமாக இருக்குது. பங்கு மார்க்கெட் எப்படிங்க இருக்குது? ஏற்ற இறக்கமாக இருக்குது. தங்கம் விலை எப்படிங்க இருக்குது? ஏற்ற இறக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல. ஏற்றமாக இருக்கிறது, இறக்கமாகவும் இருக்குது. நம்ப முடியல, ஒன்று ஏறுமான்னு தெரியல, இல்லை இறங்குமான்னு தெரியல, ஏற்ற இறக்கமாக இருக்கிறது. அதே மாதிரி வெற்றியும் தோல்வியும் தாங்க வாழ்க்கைங்கிறது. எப்போவுமே ஜெயிச்சுக்கிட்டும் இருக்க முடியாது, எப்பையும் தோத்தும் போக மாட்டோம். அப்போது வெற்றியும் தோல்வியுமாக இருக்கிறது. உயர்வு தாழ்வு என்பது இயற்கை தான். எப்போவுமே உயர்ந்தும் இருக்க முடியாது, எப்போதும் தாழ்ந்தும் இருக்க முடியாது. உயர்வு தாழ்வு என்பது இயற்கை தான். விருப்பு வெறுப்பில்லாத வாழ்க்கை வாழணும். எதையும் விரும்பவும் கூடாது, வெறுக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லும்போது விருப்பு வெறுப்பின்றி அப்படின்னு சொல்கிறோம். காலையும் மாலையும், இப்போ காலை நேரம் மாலை நேரம். அடுத்தது உள்ளும் புறமும், உள்ளையும் புறம் உள்ளும் புறமும் நல்லவர்களாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், எதிர்பார்ப்போம். மற்றவங்களும் உள்ளும் புறமும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அடுத்தது ஆடல் பாடல். என்னங்க திருவிழாவில் ஆடல் பாடல் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னா ஆட்டமும் இருக்குது, பாட்டும் இருக்குது. அதுதான் ஆடலும் பாடலும். அடுத்தது நம்ம பார்க்கறது செறியிணை. செறியிணை அப்படின்னா நம்ம என்ன சொல்ல வர்றோமோ அதை மிகைப்படுத்தி, அதாவது இன்னும் அதை கூட்டுவது போல, அதை இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பொருளின் செறிவை இன்னும் அதிகப்படுத்துவது போல வருவதை தான் செறி இணை அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த வயலை பாருங்களேன், பச்சை பசேல்னு இருக்குது. அப்போ என்ன ஆகுது? பச்சை இன்னும் பச்சையாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்கிறோம்? பச்சை பசேல்னு இருக்குது. எள்ளு எப்படி இருக்கும்? சின்னஞ்சிறுசாக இருக்கும், ரொம்ப குட்டியோண்டு. அதை நம்ம என்ன சொல்லுவோம்? சின்னஞ்சிறிய. பானையை என்ன பண்ணுறோம்? அடுக்கடுக்காக வைக்கிறது, அடுக்கடுக்காய். என்னப்பா அடுக்கடுக்காக பேசிக்கிட்டே இருக்க, அடுக்கடுக்காய் துன்பம் வந்துக்கிட்டே இருக்கு, அடுக்கடுக்காய் வெற்றி வந்து கொண்டே இருக்கிறதே அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி வெள்ளை வெளேர்னு அவன் பல்லு இருந்தது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வெள்ளையாக இருக்கிறது அப்படிங்கிறது. இருட்டு எப்படி இருந்தது? கண்ணங்கரேல்னு இருந்தது அப்படின்னா ஒரே இருட்டு, கும்மிருட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, கண்ணங்கரேல். நட்ட நடுப்புற வந்து உட்காந்துக்கிட்டு என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்லும்போது நட்ட நடுவிலே, நட்ட நடுவிலேன்னா நடுவில் நடுவிலன்னு தான் பொருள். இன்னும் நடுப்புற வந்து உட்காந்துருக்கிறது அப்படிங்கிறது தான் நட்ட நடுப்புற வந்து நின்றுக்கிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ, நட்ட நடுவிலே என்ன பேச்சு உனக்கு அப்படின்னு சொல்கிறது. 100க்கு 100 அவன் நல்ல மனுஷன்ப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அப்போ 100க்கு 100 அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிற பொருளை கொடுக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் நிலம் என்ன ஆயிற்று? இமயத்திலிருந்து குமரி வரைக்கும் இருந்த தமிழ் நிலம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போய் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து இன்றைக்கு நமக்கு திருத்தணி வரைக்கும் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குல்ல. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து போகிறது அப்படின்னு சொல்கிறது. இதையெல்லாம் நாம் இணை சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சொற்களை எல்லாம் நம்ம பேச்சிலே பயன்படுத்தும் போது அது மிக சுவை தருவதாக இருக்கும். அதனால் இதெல்லாம் நம்முடைய தமிழின் பெருமையை நமக்கு பறைசாற்றுவன அப்படிங்கிறத நாம் தெரிந்து வைத்துக்கொள்ளணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நிறைய இலக்கணங்கள் படிக்கலாம், இலக்கியங்கள் படிக்கலாம், பெரிய பெரிய தமிழ் சான்றோர்களை பற்றி படிக்கலாம். நம்ம எல்லாவற்றையும் அறிந்து கொள்வதற்கு இது உங்களுக்கு பெரிதும் உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.